பிரதமர் Modi இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு. ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நேற்று எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi பேசியிருந்தாரு. rahul காந்தியினுடைய பேச்சு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்தது. அந்த அளவுக்கு ரொம்பவே அதிரடியா தன்னுடைய முதல் உரையை அவர் ரொம்ப பிரமாதமா பேசியிருந்தாருன்னு எல்லா தரப்புலையுமே பாராட்டுகள் குவிந்தது. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர Modi ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தின் மீது பேசியிருந்தாரு. அதுல அதிகமா அவர் பேசினது எதை பத்தி அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை குறித்தும் rahul gandhi குறித்தும் தான் அதிகமா பேசியிருக்காரு. சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர Modi பேசினாரு. அதுல தொடக்கத்தில் இருந்து இறுதி வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை பல இடங்கள்ல மிக கடுமையா விமர்சனம் பண்ணார். அதிலும் மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், மூன்று மடங்கு வேகத்தோடு பணியாற்றுவோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நூறு இடங்களை கூட பெற முடியாத நிலையில் தான் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. உண்மையிலேயே அவங்களுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னா அவங்களுடைய தேர்தல் முடிவுகளை அவங்க ஆய்வு பண்ணணும். காங்கிரஸ் கட்சியை இனிமே ஒட்டுண்ணி கட்சின்னு தான் நான் சொல்ல போறேன்னு அவர் பேசும்போது சொன்னார். என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் யாரோடெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறதோ அவங்க எல்லாரும் இந்த தேர்தல் முடிவுகளை மறு ஆய்வு செய்யணும். காங்கிரஸ் கட்சி ஜெயித்திருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில், அவங்க வென்றிருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது இடங்களில் பெரும்பாலான இடங்கள்ல கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குகளை பெற்றுதான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சியினுடைய வாக்குகளை வாங்கி தான் அவங்க பல இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. நேரடியாக பாஜகவோடு மோதிய பல இடங்களில் காங்கிரஸ் கட்சி தோல்வியைத்தான் தழுவி இருக்கிறது அப்படின்னு பிரதமர் Modi தன்னுடைய ஸ்பீச்ல சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பதிமூன்று மாநிலங்களில் ஒரே ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாத காங்கிரஸ் கட்சி rahul gandhi எப்படிங்க ஹீரோ ஆக முடியும்? மக்கள் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு எதிர்கட்சி வரிசையில காங்கிரஸ் உட்காரட்டும், எப்போதெல்லாம் லாஜிக் ஃபெயில் ஆகுதோ அப்பெல்லாம் அவங்க கூச்சல் போடுவாங்க, அமளியில ஈடுபடுவாங்க, இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். நேத்து நாடாளுமன்றத்துல ஒரு குழந்தை எப்படி வந்து ஒரு டிராமா பண்ணிச்சு, சிம்பத்தியை எப்படி கிரியேட் பண்ணிச்சு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்திருப்போம். இதெல்லாம் குழந்தைத்தனமான செயல். நாடாளுமன்றத்துக்குள்ள நாகரிகமா நடந்துக்கணும் அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்காம இருக்காங்க. அதே மாதிரி இந்துக்களை அவமதிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, தவறான கருத்துக்களை பேசுறதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாரெல்லாம் தவறா பேசுனாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சபாநாயகரிடம் கோரிக்கையா வைக்கிறேன்னு பிரதமர் நரேந்திர Modi பேசியிருந்தாரு. காங்கிரஸ் மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்ச பிரதமர் Modi இன்னும் சில விஷயங்களை ரொம்ப ஷார்ப்பான அட்டாக்கையும் காங்கிரஸ் மேலேயும் rahul gandhi மேலேயும் முன் வச்சாரு. எப்பவுமே வாயை திறந்தாலே காங்கிரஸுக்கு பொய் தான், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினா பொய், கான்ஸ்டியூஷனா அதுல பொய், நாடாளுமன்றத்துக்குள்ள வந்தும் பொய் பேசுறாங்க. இப்படி எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி பொய் பேச முடியுமோ அத்தனை இடங்கள்லையும் பொய் பேசுறாங்க. நேத்து நாடாளுமன்றத்துல பேசும்போது கூட அக்னிவீர் திட்டம் குறித்து ஒரு தவறான தகவலை கொடுத்தாங்க. இப்படி எல்லாரையும் பொய்ய சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்துறது மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியினுடைய உண்மையான வேலையா இருக்கு அப்படின்னு ரொம்ப காட்டமான விமர்சனத்தையும் நரேந்திர Modi முன் வச்சாரு. எதிர்கட்சிகள் பிரதமர் பேச தொடங்கிய சில நிமிடங்கள்லேயே மணிப்பூர் கலவரத்துக்கும் மணிப்பூர் மக்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் தொடர்ந்து முழக்கங்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பிரதமர் அது குறித்தெல்லாம் எதுவுமே கேட்கவே இல்லை, அதை பத்தி பேசவும் இல்லை. அதே போல அண்மையில நீட் தேர்வுல ஏற்பட்ட குளறுபடிகள் குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் உள்ளிட்ட பலரும் வலியுறுத்தினாங்க. ஆனால் அதற்கும் சரியான பதில பிரதமர் மோடி கொடுக்கல அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. பிரதமர் மோடி பேசும்போது இந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் என்னவோ அவங்க ஜெயிச்சிட்டா மாதிரி பேசிட்டு இருக்காங்க, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிட்டோம், தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க. நான் ஒரு குட்டி கதை சொல்றேன். நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கினவன் கொண்டாடலாம், ஜெயிக்கலாம். ஆனா காங்கிரஸ் வாங்கியிருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிறது ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது. இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் மூன்றாவது முறையா எங்களை தான் ஆட்சி கட்டில அமர்த்தி இருக்காங்க. காங்கிரஸ் மூன்றாவது முறையா படுதோல்வி அடைந்திருக்கு. வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கு. பல ஆண்டுகள் கழித்து ஒரே கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவதும், ஒரே பிரதமர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பதும் இதுதான் பல ஆண்டுகள் கழித்து நடக்குது அப்படிங்கிறதையும் பிரதமர் பாஜக குறித்து பெருமையான விஷயங்களா முன்வைக்கிறாரு. எதிர்கட்சிகள் முன்வைத்த பல கேள்விகளுக்கு அவர் எந்த இடத்துலையுமே பதில் சொல்லவே இல்லை. அதே நேரத்துல இந்தியா முழுக்க பாஜக எங்கெங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சுட்டிக்காட்டி பேசினார். அதுல தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு, தமிழ்நாட்டுல பல தொகுதிகளில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது, கேரளாவில் பாஜக தன்னுடைய கணக்கை தொடங்கி விட்டது, வட மாநிலங்கள்லையும் சரி தென்னிந்திய மாநிலங்கள்லையும் சரி பாஜக பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றியை எல்லாரும் மறைச்சு பேசுறாங்க, எதிர்கட்சிகள் அவங்க என்னமோ ஜெயிச்சிட்டா மாதிரி பேசிட்டு இருக்காங்களே தவிர நாடாளுமன்றத்துல வந்து மக்களோட பிரச்சனையை பேசாம கூச்சல் போடுறதும் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிப்பது மட்டும்தான் அவங்க செய்யக்கூடிய வேலையா இருக்குன்னு சொல்லி அவருடைய ரெண்டு மணி நேர ஸ்பீச்ல பெரும்பாலும் காங்கிரஸையும் ராகுல் காந்தியை விமர்சனம் பண்ணிட்டு அதனை தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய செயல்பாடையும் விமர்சனம் பண்ணாரு. அதே நேரத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் குறித்தும் அவர் மறைமுகமா சில விமர்சனங்களை முன் வச்சாரு. காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்த தலைவர் சனாதனத்தை மலேரியாவோடு ஒப்பிட்டாரு, ஒரு நோயோடு ஒப்பிட்டார் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பெயரை குறிப்பிடாம மறைமுகமா விமர்சனம் பண்ணாரு. ராகுல் காந்தி பத்தி பேசும்போது அவர் ஒரு கரப்ஷன் கேஸ்ல, ஊழல் வழக்குல பெயில்ல வந்திருக்காரு, ஓபிசிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசினதுல தண்டிக்கப்பட்டவர். இப்படி ராகுல் காந்தி பல வழக்குகள்ல சிக்கியிருக்காரு, அவர் மேல நிறைய டிஃபமேஷன் கேஸும் இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தியை நேரடியாகவே விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. பாஜகவை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லோருமே பிரதமர் மோடி பேசும்போது ரொம்ப அமைதியாவே இருந்தாங்க. பல நேரங்கள்ல மோடி மோடி அப்படிங்கிற மாதிரி முழக்கமும் விட்டாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் இந்தியா முழுக்க இருக்கோ அந்த இஷ்யூஸை மத்திய அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வரக்கூடிய வகையில தொடர்ந்து அந்த அவையில முழக்கங்களா முன் வச்சாங்க. அது நீட் பிரச்சனையா இருக்கட்டும், மணிப்பூர் இஷ்யூவா இருக்கட்டும், எதிலெல்லாம் அரசு கவனம் செலுத்த வேண்டுமோ அது குறித்து அவங்க தொடர்ந்து முழக்கமிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சபாநாயகர் ரொம்ப கோபமாக எதிர்கட்சி உறுப்பினர்களை நோக்கி கண்டனத்தை பதிவு செஞ்சாரு. ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் முழக்கமிட்டதுனால அவை நடவடிக்கைக்கு எதிராக செயல்படாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ரொம்ப கோபமா ரொம்ப காட்டமா அவர் பேசினதையும் காட்சிகள் வாயிலாக பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரை ஊழல் தான் அதிகமா இருந்தது. நாங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையை ரொம்பவே தீவிரப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கு இந்த பத்து ஆண்டுகள்ல நாங்க எதெல்லாம் பண்ணியிருக்கோமோ அதை விட சிறப்பான ஒரு ஆட்சியை வரப்போற நாட்கள்ல கொடுக்க போறோம். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை என்பது தொடர்ந்து என்னுடைய ஆட்சியில இருக்கும் அப்படிங்கிறதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்து மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசினவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துல ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ரிமூவ் பண்ண பிறகு அதை ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கு நாங்க வேலை செஞ்சோம், ஆனால் அம்பேத்கரையே அவமதிக்கக்கூடிய வேலையை தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் செய்தாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் காட்டமா பிரதமர் மோடி முன் வச்சாரு. இப்படி ரெண்டரை மணி நேர ஸ்பீச்ல ராகுல் காந்தி, காங்கிரஸ், உதயநிதி, தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு அப்படின்னு கடுமையாக எதிர்கட்சிகளை விமர்சித்து அதே நேரத்துல நாடாளுமன்றத்தை தனக்கான ஒரு அரசியல் மேடையாகவும் பயன்படுத்தி நேத்து ராகுல் காந்தி பேசின விஷயங்களுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரதமருடைய ஸ்பீச் வந்து தயார் செய்யப்பட்ட வகையில் இருந்தது. அதே நேரத்துல அந்த ஸ்பீச்சை முடிக்கும் போது உத்தரப்பிரதேச மாநிலம் hathras ல நடந்திருக்கக்கூடிய கூட்ட நெரிசல் தொடர்பான பிரச்சனை, அதுல கூட்ட நெரிசல்ல சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அந்த விவகாரத்துக்கும் அவருடைய இரங்கலை பதிவு செஞ்சிருந்தாரு. பிரதமர் மோடி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசின விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.